தேனி மாவட்டம் முல்லை பெரியாறு அணையிலிருந்து கம்பம் பள்ளத்தாக்கு இருபோக ஆயக்கட்டு பகுதிகளில் முதல் போக சாகுபடி மற்றும் குடிநீர் தேவைக்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் முல்லை பெரியாறு அணையிலிருந்து பொதுப்பணித்துறை சார்பில் கம்பம் பள்ளத்தாக்கு இருபோக ஆயக்கட்டு பகுதிகளில் முதல் போக சாகுபடிக்காகவும் தேனி மாவட்ட மக்களின் குடிநீர் தேவைக்காகவும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தமிழக அரசின் ஆணைக்கிணங்க பெரியாறு வைகை வடிநில கோட்டம் செயற்பொறியாளர் திரு அன்புசெல்வன் அவர்கள் தலைமையில் முல்லை பெரியாறு அணையிலிருந்து இன்று முதல் கம்பம் பள்ளத்தாக்கு இருபோக ஆயக்கட்டு பகுதிகளில் முதல் போக சாகுபடிக்கு 200 கன அடி வினாடி வீதமும் தேனி மாவட்ட மக்களின் குடிநீர் தேவைக்காக 100 கன அடி வினாடி வீதமும் என மொத்தம் 300 கன அடி வினாடி வீதம் 120 நாட்களுக்கு நீர் இருப்பு மற்றும் நீர்வரத்தை பொறுத்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் உத்தமபாளையம், தேனி மற்றும் போடி நாயக்கனூர் வட்டங்களில் உள்ள 14,707 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். எனவே தேனி மாவட்டத்தை சார்ந்த விவசாய பெருங்குடி மக்கள் இந்நீரை சிக்கனமாக பயன்படுத்தி நீர் வேளாண்மை மேற்கொண்டு உயர் மகசூல் பெற்று பயன்பெற வேண்டும். இந்நிகழ்வில் உதவி செயற்பொறியாளர்கள் எஸ். மயில் வாகனம், திரு குமார், உதவி பொறியாளர்கள் பிரேம் ராஜ்குமார், திரு பிரவீன்குமார், திரு ராஜகோபால், திரு நவீன்குமார் மற்றும் விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகள், விவசாயிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணே, கொஞ்சம் அந்த பக்கம். சார், இங்கிட்டு இங்கிட்டு. அண்ணே, வாங்க வாங்க. இங்கிட்டு வா.
நேரம் ஸ்கூல் போயிடுது.
வாங்க வாங்க. Ready sir. அண்ணா, என்ன மறைக்க வேண்டாம், இங்க வாங்க. சார் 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 சார், இடம் இல்லை சார்.